சாமை அவல் இருந்தது வீட்டில், அதை வச்சுட்டு ஒரு இனிப்பு பணியாரம் பண்ணேன், அதை ஷேர் பண்ணிக்கிறேன். சாமை அவல் குழிப்பணியாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. பச்சரிசி கோபுரமாக அளந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டாக்க, சாமை அவல் அரை கப், 3/4 கப் நாட்டு சர்க்கரை, 3/4 கப் கருப்பட்டித்தூள், ஏலக்காய் தூள் சிறிதளவு, பட்டைத்தூள் சிறிதளவு, விருப்பப்பட்டால் சுக்குத்தூளும் போட்டுக்கலாம். இதற்கு வாழைப்பழம் ஒன்று, கொஞ்சம் நல்லா கனிஞ்சதாக இருந்து எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம், தேவையான அளவு நெய். சாமை அவல் எப்போவுமே வந்து அதிக நேரம் ஊற வைக்கக்கூடாதுங்க. நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் சாமை அவல் போட்டு குயிக்காக ரின்ஸ் பண்ணி நல்லா அதை பிழிஞ்சு எடுத்துக்கணும். அதில் வந்து கொஞ்சம் மண் மாதிரி இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பச்சரிசி ஒரு கப்பு நல்லா கோபுரமாக அளந்துட்டு அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிய பிறகு தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் பச்சரிசி போட்டிருக்கேங்க. அதோட இந்த சாமை அவல் ரெண்டையும் சேர்த்துட்டு இதோட வாழைப்பழத்தை, ஒரு வாழைப்பழத்தை மீடியம் சைஸ் வாழைப்பழத்தை கட் பண்ணிவிட்டு அந்த மிக்சிலேயே போட்டுட்டு அதிக தண்ணி ஊற்றாமல் முதல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்மளுக்கு நல்லா அரைச்சிக்கணும். நம்ம தோசை மாவு மாதிரி ஒரு பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இதை அரைச்ச பிறகு இதோட பட்டைத்தூளும் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நம்ம அளந்து வச்சுருக்கிற கருப்பட்டி தூள் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எதுவாக இருந்தாலும் சரி ரெண்டும் சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா திரும்ப அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கரெக்டான விழுதாக இருக்கணும். அதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் பருப்பு நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பொதுவாக வந்து இதுக்கு வந்து சோடா சேர்க்காம இருக்கணுன்னாக்கா கொஞ்சம் ஜவ்வரிசியை வேக வச்சு வச்சுருக்கேங்க. இந்த ஜவ்வரிசியை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். இந்த மாவை அரைச்ச உடனே ஊற்றலாம், நொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேக வச்ச ஜவ்வரிசி வந்து அந்த மேல் தண்ணியெல்லாம் இருத்துடணும். கொஞ்ச நேரம் கீழே வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். தண்ணி பூரா எடுத்துட்டு அந்த ஜவ்வரிசியை இதில் சேர்த்து கலந்துருங்க. இப்போது இந்த குழிப்பணியாரக்கல்ல கொஞ்சமாக நெய் விட்டு வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சுட்டு அந்த நெய் நல்லா உருகிய பிறகு நம்ம ஒரு குழிக்கரண்டின் உதவியால் கம்ப்ளீட்டாக எல்லாத்துலேயுமே வந்து நிரப்பிக்கலாம். நிரப்பிய பிறகு இந்த மாதிரி மூடியால் மூடி வச்சுக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்சம் திறந்து பார்க்கலாம் கீழ்பாகம் வெந்திருக்கான்னு சொல்லிட்டு. அதாவது ஓரளவுக்கு இன்னும் மாவு இருக்கணும், பூரா வேகக்கூடாதுங்க. அந்த நேரத்திலே திருப்பி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு கீழ் சைடும் குண்டு குண்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கணும். பூரா வெந்த பிறகு திருப்பினீங்கன்னாக்கா மேல் பாகம் வந்து ஃப்ளாட் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு வந்து குழி பணியாரம் வந்து ரெண்டு பக்கமும் ரவுண்டாக வராது. இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா நல்லா ரெண்டு பக்கமும் ரவுண்டாக வரும். இப்போ திருப்பி விட்டாச்சு.
திருப்பிய பிறகு இந்த பக்கம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகணும். ரெண்டு பக்கம் வெந்த பிறகு எடுத்துட்டிங்கன்னா மிக சுவையான இனிப்பு குழிப்பணியாரம் ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பப்பட்டால் இதில் வந்து கொக்கோ பவுடர் போடலாம், இல்லைன்னா காஃபி டிகாஷன் போடலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மிக சுவையான இரும்பு சத்து மிகுந்த சாமை அவல் இனிப்பு குழிப்பணியாரம் ரெடி. இந்த கையில் தொட்டு பார்த்தா நல்லா தெரியுங்க, நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், நான் தொட்டு பார்க்குறேன், நல்லா சாஃப்டாக வந்து.
Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அப்லோட் பண்ணுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு உடனே வரும். Thank you.